jegathgaspar பாதிரியாருக்காக தான எதிர்மறை. எப்படி இவர் பண்ணக்கூடிய இந்த ஒரு ஆன்டி இண்டியன் ப்ரொபகண்டா அப்படிங்கக்கூடியதை நம்ம கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த எதிர்வினை. கவர்மெண்டோட மிலிட்டரி பொசிஷனுக்கு விரோதமாக இவர் ஒரு வீடியோ போடுறார் அப்படின்னா இவருக்குள்ள நோக்கம் என்ன? அப்பாவி பாகிஸ்தானை இந்தியா அடிச்சிருச்சு, இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவை பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்த சிலுவைப்படை பாதிரியார் செட் பண்றார். இவரு தேசியத்தை பத்தி பேசுறாராம். உங்களை மாதிரி இந்த நாடு பிரிவினையில பிரிஞ்சு போகிறதுக்கு ஆசைப்படக்கூடிய ஆளெல்லாம் தேசியத்தை பத்தி பேசுவதற்கு தகுதியற்றவரெல்லாம் முன்ன ஜெயில போடணும். இந்த மாதிரி கொண்டாடக்கூடியவனெல்லாம் முதல்ல ஜெயில போடணும். இவருக்குள்ள இந்த நோக்கம் என்னன்னா, வேற கிறிஸ்தவ நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக வரணும், துலுக்க நாடுகள் எதிராக வரணும். அப்ப மத ரீதியாக இதை கொண்டு போய் இந்தியாவை தனிமைப்படுத்த வேண்டும். இந்த மெசேஜையும் இந்த வீடியோவின் வாயிலாக இவர் தெரிவிக்கிறார். எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம யாருக்கு எதிர்வினை ஆற்ற போறோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, குரூசேட் பாதிரியார், அதாவது சிலுவை யுத்த போர்ப்படை தளபதி jegathgaspar பாதிரியாருக்காக தான எதிர்மறை. எதற்காக இந்த எதிர்வினை ஆற்ற வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, இந்தியாவை பற்றிய ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்துவது இது இவருக்கு முழு நேர தொழில். இப்போ சமீபத்தில் நடந்த இந்த பாகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்து நடந்த இராணுவ நடவடிக்கைகளை பற்றி இவர் தொடர்ந்து பேசி வருகிறார். அப்பப்போ இராணுவம் நம்ம பெரிய புத்திசாலி இராணுவம், நம்ம திறமையான இராணுவம், இதெல்லாம் அடிக்கடி சொல்லுவார். ஆனால் சொல்லக்கூடிய நேரத்திலேயே பாகிஸ்தானுக்கு ஆதரவான கருத்துக்களையும் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களையும், நான் இந்தியாவுக்கு எதிரானவன் அல்ல, நான் மோடிக்கு எதிரானவர்ங்கிற மாதிரியான ஒரு பாவத்தில் எப்படி இவர் பண்ணக்கூடிய இந்த ஒரு ஆன்டி இண்டியன் ப்ரொபகண்டா அப்படிங்கக்கூடியதை நம்ம கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த எதிர்வினை. இந்த எதிர்வினையில நீங்க முதல்ல இவர் எடுக்கும்போது இவர் எப்பவுமே என்னன்னா, இந்திய இராணுவம் எல்லாம் ரொம்ப திறமையான இராணுவம், அதெல்லாம் மேல பிரச்சனை இல்லை. இந்திய இராணுவம் ஒரு பெரும் சாதனை செய்திருந்தால் பாகிஸ்தான் இராணுவம் அதே போல்தான் சாதித்திருக்கிறது. இந்த விஷயத்தை இவர் எம்பசைஸ் பண்றார். இது எதுக்கு அப்படின்னு சொன்னா, இதே இந்தியர்களை நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று நினைத்து விடக்கூடாது, பாகிஸ்தானும் பல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, பாகிஸ்தான் வலுவாக உங்களை எதிர்க்கிறது, நீங்க ஏதோ பெரிய ஆள்னு நினைச்சுக்காதீங்க அப்படின்னு பாகிஸ்தான் இராணுவம் ஒரு இன்வின்சிபிள் இராணுவங்கிற மாதிரியான ஒரு பாவனையை கொண்டு வருவதற்கான முயற்சியை இவர் செய்திருக்கிறார். இது இந்த வீடியோவை பாருங்க.
பாகிஸ்தான் இராணுவத்தையும் நீங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது.
இப்போ அடுத்த வீடியோவில் இவர் என்ன பேசுறார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, கண்டிப்பாக இந்திய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன சொல்றார், அதற்கு காரணமாக இதை பாருங்க, இப்ப இந்த விமானத்தின் பங்குகள் எல்லாம் விழுந்திருக்கு இந்த கம்பெனிக்கு, இந்த கம்பெனிகளுக்குள்ள விலை ஏறி இருக்கிறது, அதனால் இதை சொல்லிவிட்டு இது ஒரு ஹேஷியமாக இருக்கலாம்னு பின்னாடியும் சொல்லிக்கிடுவார். அதனா தன்னை காப்பாத்துறதுக்கு.
ரஃபேல் விமானங்களை தயாரிக்கிற பிரெஞ்சு நாட்டு நிறுவனம் ஒரு ரஃபேல் விமானம் இழக்கப்பட்டிருக்கிறது. அந்த இராணுவ விமானம் விழுந்திருக்க வேண்டும் என்று நான் உறுதியாக சொல்வதற்கு காரணம், இந்த ரஃபேல் வீழ்த்தியதில் சைனாவினுடைய ஒரு சண்டை விமானம் இருக்கிறது. செங்டு அப்படின்னு ஒரு செங்டு J10Cன்னு நினைக்கிறேன் அந்த அவனுடைய பேர் செங்டு. அதுவும் ஒரு டாக் ஃபைட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த எப்படி நாய்கள் சண்டை போடும் அப்படி சண்டை போடுற ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு விமானம். ரெண்டுமே ரஃபேலும் சரி. அந்த அதை தயாரிக்கிற சைனீஸ் அரசனுடைய நிறுவனம் தான் ஏவிக்ஸுங்கிற ஒரு நிறுவனம். அந்த ஏவிக்ஸ் நிறுவனத்தினுடைய ஷேர் பங்கு மதிப்பு போன வாரம் 40% அதிகரிச்சது. போன வாரம்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. ஸோ 40% சட்டுன்னு. அப்போ என்ன காரணம்னு நான் தேடி பார்த்ததுல இந்த ரஃபேலை வீழ்த்தினதில் செங்டு தான் வீழ்த்தி இருக்குது. அப்போது உலக அளவில் என்ன பார்வை வரும்னா, ஓ ரஃபேலுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு சைனாவோட செங்டு இருக்குது, அப்படிதான் நம்ம அதை பார்க்க வேண்டி இருக்குது.
இப்ப பாதிரியார்ட்ட நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், அதாவது சிலுவைப்படை தளபதிட்ட. இந்த சிலுவைப்படை தளபதி இதுக்கு ஒரு பதில் சொல்லணும். இப்போ நரேந்திர மோடி அவர்கள் ஆதம்பூர் அந்த ஏர்பேஸ்ல போய் பேசினதுக்கு அப்புறம் சைனாவோட பங்குகள்லாம் கீழே விழுந்திருக்கு, தசால்ட்டோட பங்குகள்லாம் ஏறி இருக்கு. அப்போ அவசர அவசரமா இந்த வீடியோவை இந்த பாதிரியார் போடுவதற்கு காரணம் என்ன? இப்ப நல்லா கவனிச்சுக்கணும். இந்த வீடியோவை போடுவதற்கு முன்னாடி நீங்க வந்து வயர், ஹிந்து பத்திரிகை, இந்த மாதிரியான பத்திரிகைகள் தான் முதல்ல இதை படல் பண்ணாங்க. இப்ப இதை கேள்வியை வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற அமைச்சர்கிட்ட போய் கேட்கறாங்க, என்ன ஏன் நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க வந்து சுட்டு வீழ்த்தினீங்கன்னு, அதுக்கு என்ன ஆதாரம்னு போய் கேட்கறாங்க. அதுக்கு அந்த நாட்டு அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியால வந்திருக்கு. ஒரு அமைச்சர் ஒரு நாட்டோட விமானத்தை சுட்டு வீழ்த்தினதுக்கு ஆதாரம் எதை கேட்கிறாருன்னா இந்தியாவில் உள்ள சோசியல் மீடியாவை பாரு. அப்போ ஆதாரம் கொடுக்கல, ஆனால் இதை நம்பி ஒரு பிரச்சாரத்தை இந்த பாதிரியார் செய்கிறார் என்றால், அதாவது கவர்மெண்டோட மிலிட்டரி பொசிஷனுக்கு விரோதமாக இவர் ஒரு வீடியோ போடுறார் அப்படின்னா இவருக்குள்ள நோக்கம் என்ன? அடுத்தது ஒரு பெரிய விஷயத்தை இவர் சொல்றார் இதுல. இப்ப இந்தியாவோட நோக்கமே என்னன்னா பாகிஸ்தான் ஆர்மியை வந்து ஒழிக்கணுங்க கூடியதுதான். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒன்லி ஸ்டேபிள் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கக்கூடியது ஆர்மி, உள்ள நோபல் இன்ஸ்டிடியூஷன் ஆர்மி. யாரு சொல்றது? யாரு? நம்ம சிலுவை யுத்த பாதிரியார் jegathgaspar.
அவர்களினுடைய பொருளாதாரம் இன்றைக்கு அதால பாதாளத்தில் விழுந்து கிடக்கிறது, உண்மைதான். எல்லா வகையிலும் சீர்குலைந்திருக்கிற அந்த நாட்டிற்கு உறுதிப்பாட்டை தருகிற ஒரே நிறுவனமாக பாகிஸ்தான் இராணுவம் தான்.
இருக்கிறது. இராணுவம் தன்னை வலுப்படுத்தி கொண்டும் இருக்கிறது, பலமான நிலையிலும் வைத்திருக்கிறது. அந்த பாகிஸ்தானினுடைய எஞ்சிய ஒரே உறுதியான நிறுவனம், the stable institution, அதை உடைக்க வேண்டும் என்பதுதான் இந்திய இராணுவ அரசியல் அமைப்பினுடைய ஒரு இலக்காகவும் இருந்திருக்கும் என்பது என்னுடைய எண்ணம்.
ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த பாகிஸ்தான் ஆர்மியோட ஜெனரலாக இருக்கக்கூடியவர் முனீர். இந்த ஆசிம் முனீர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா,
We are different from the Hindus in every possible aspect of life. Our religion is different. Our customs are different. Our traditions are different. Our thoughts are different. Our ambitions are different. That was the foundation of the two-nation theory that was laid there. That we are two nations. We are not one nation.
மதத்தின் அடிப்படையில் தான் பாகிஸ்தான் உருவாகி ஆகியது, இந்த மதத்தின் அடிப்படையில் தான் எங்களது நாடு இருக்கும். இதை சொல்றது யாரு? அந்த நாட்டோட இராணுவ தளபதி. ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்மியோட தளபதி எப்படி மதத்தை வைத்துத்தான் பேசுவாரா? சரி, இந்த ஸ்டேபிள் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு இவர் சொல்லக்கூடிய ஸ்டேபிள் இன்ஸ்டிடியூஷன் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்ம ஊர்ல நடந்த புல்வாமா அட்டாக்கை நாங்கள் தான் செய்தோம். கொஞ்ச காலங்களுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இருக்கிற பல தற்குறிகள் எலெக்ஷனுக்காகத்தான் புல்வாமா அட்டாக்கை மோடி நடத்தினார்னது. இப்ப அவுரங்கசீப் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானுக்குள்ள வைஸ் ஏர் சீஃப் மார்ஷல் அவர் என்ன பண்ணியிருக்கார், அவருக்குள்ள பேட்டியில இந்த புல்வாமா தாக்குதல் என்பது பாகிஸ்தான் நடத்தியது என்று ஒத்துக்கொண்டு இருக்கிறார். இப்ப இந்த பாதிரியார் எங்க கொண்டு மூஞ்சியை வச்சுப்பாரு? இப்ப இவர் என்ன சொல்றார், இப்ப பீகார் தேர்தல் வருதுக்கா வேண்டி கூட இதை மோடி வந்து இந்த பாகல்காம் பண்ணியிருக்கலாம், இல்லை 75 ஆண்டு வயசுக்கு மேல அவர் பிரதமராக தொடர்வதற்காக இவர் இப்படி செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் ஒரு ஹேஷியம் தான், அதை டைரக்டா சொன்னா அது பிரச்சனையாகும் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி சொல்றார்.
பீகார் தேர்தல், இந்த தேர்தல் வெற்றிக்காகவும் அந்த கணக்குகளும் இல்லாமல் இருந்திருக்காது, கட்டாயம் இருந்திருக்கும்.
இல்லை
மூன்று, ஒருவேளை இதில் இதெல்லாம் ஹேஷியம் தான். ஹேஷியம் பொதுவாக நம்ம ஒரு செப்டம்பர் மாதத்தோடு அவருக்கு 75 வயசு முடியுது. அவரை மாற்ற வேண்டும் என்கின்ற, என்றால் RSS கொள்கைப்படி 75 வயதுக்கு மேல் யாரும் பொறுப்பில் இருக்கக்கூடாது. அந்த மூவெல்லாம் நடந்துட்டு இருந்ததாக தான் சொல்றாங்க.
ஓகே, மோடியை மாற்றுவதற்கான,
அதை ஒருவேளை அந்த முடிவை மாற்றுவதற்கு, அவரை மாற்றுவதற்கான, தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த போர் இருக்கலாம் என்றும் நினைத்திருக்கலாம்.
மோடி தொடர்வதற்கு
நான் அப்படித்தான் நம்ம அதை சொல்ல முடியாது. ஸோ
இப்ப இதே மாதிரிதான் நீங்க புல்வாமாக்கு சொன்னீங்க, இப்ப பாகிஸ்தான் ஆர்மி ஒத்துக்கிட்டு இருக்க புல்வாமா அவங்க தான்னு சொல்லி. அப்போ பாகிஸ்தான் ஆர்மி தான் அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கேன்னு அந்த ஆர்மியே சொல்லுது. ஆனா அதை பெயில் அவுட் பண்றதுக்கு மோடியின் மீது குற்றச்சாட்டை செய்யக்கூடிய தேச துரோக செயலை செய்திருப்பவர் இந்த பாதிரியார். சரி, இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்டேபிள் இன்ஸ்டிடியூஷன் தான் இந்த வேலையெல்லாம் செய்திருக்கிறது. அப்ப இந்த ஸ்டேபிள் இன்ஸ்டிடியூஷனை நான் ஏன் பாதுகாக்கணும்? ஸ்டேபிளா ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொன்னா ஒரு பர்மனன்ட் டெரர் ஃபேக்டரி இங்கக்கூடியது அந்த அமைப்பு தான். பாருங்க, ஒரு பாகிஸ்தானுக்குள்ள மந்திரி அவர் என்ன பேசியிருக்காரு பாருங்க. ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் தான். செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா அந்த நாட்டின் மதரசாக்களா. இதுதான் ப்ரொஃபஷனல் வார்ஃபேருக்குள்ள அழகா. ஸோ இப்படியெல்லாம் பாகிஸ்தானுக்கு இந்த பாதிரியார் ஏன் முட்டு கொடுக்கணும்? அதனாலதான் நான் தெளிவாக சொல்றேன், இந்த பாதிரியார் he is in a payroll of anti Indian forces. இதை நான் புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்குள்ள பேச்சை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம். சரி, இதோட நிப்பாட்டுறதையும் கூட இந்தியா வந்து சரியான தரவுகளை உலக நாடுகளுக்கு கொடுக்காத காரணத்தினால் உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவுக்கு ஆதரவாக வரவில்லையா
ஒரு தாக்குதல் நடந்த அந்த தாக்குதல் தொடர்பான ஐயப்பாடுகளை உலக சமுதாயத்திற்கு நீங்கள் முழுமையாக நீக்குவதற்கு முன்னால், இரண்டு, உங்கள் பாதுகாப்பு குறைபாட்டிற்கு பொறுப்பேற்பதற்கு முன்னால், இவ்வளவு ஃப்ரீயாக 200 250 கிலோமீட்டர் வந்து ஒரு மணி நேரம் ஜாலியாக படுகொலை பயங்கரம் நடத்தி விட்டு பாதுகாப்பாக திருப்பி செல்கிற அளவுக்கு அப்புறம் எதுக்கு ஏன் நீங்கள் பாகிஸ்தான் நார்மல் ஆயிடுச்சுது, எல்லாம் ஆர்டிகல் 370 போனதோட எல்லாமே சூப்பர் பெர்ஃபெக்டாக மாறிடுச்சு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்வதற்கு முன்னால் நீங்கள் பெரும் போரை கட்டவிழ்த்து விட்டதை உண்மையான அறிவு சமூகமும் நம்பவில்லை, அனைத்துலக சமூகமும் நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை.
இவர் சொல்ற. சரி, ஜூன் மாதம், அதாவது 2024ஆம் வருஷம் ஜூன் மாதம் ஒரு கம்பெனி மேக்சர் டெக்னாலஜிஸ், இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்திற்கு பல ஆர்டர் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாகல்காம் போல காஷ்மீர்ல இருக்க முக்கியமான இடங்கள்ல உள்ள ஹை ரெசல்யூஷன் போட்டோஸுக்காக இவர்கள் நிறைய வித்திருக்காங்க. இந்த மேக்ஸருங்கக்கூடிய கம்பெனி இது இந்த புல்வாமா தாக்குதலுக்கு 10 நாள் முன்னாடி வரை இந்த வியாபாரம் பெருமளவில் நடந்திருக்கிறது. சரி, ஏன் ஜூன்ல பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பிஸ்னஸ் சிஸ்டம்ஸ் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கக்கூடிய ஒரு பாகிஸ்தான் கம்பெனியை வந்து அவங்க ஆன்போர்டில் சேர்த்துக்கிறாங்க. யாரு? இந்த மேக்சர் டெக்னாலஜிஸ். சரி, அப்ப அந்த பிஸ்னஸ் சிஸ்டம்ஸ் இன்டர்நேஷ்னல் பிரைவேட் லிமிடெடுங்கக்கூடிய பாகிஸ்தான் கம்பெனி, அதோட ப்ரொமோட்டர் யார் அப்படின்னு பார்த்தா உபயத்துல்லா அப்படிங்கக்கூடிய ஒரு பாகிஸ்தானி அமெரிக்கர்.
யார் இந்த உபயத்துல்லா அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே பாகிஸ்தானுக்காக ஹை பவர் கம்ப்யூட்டர்ஸ் சாஃப்ட்வேரை இல்லீகலா வித்ததுக்காக அமெரிக்காவில் தண்டனை அனுபவித்திருக்கிறார். யாருக்கு அவர் வித்தார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, பாகிஸ்தான் அட்டாமிக் ஏஜென்சிஸுக்கு அவர் வித்திருக்கார். இந்த கம்பெனியிலிருந்து இந்த இடங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் விலைக்கு போயிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு proof is there in the open for everyone to see. ஆனால் இது எதுவுமே இவர்கள் கொடுக்கவில்லை அப்படின்னு இந்த பாதிரியார் சொல்றார் அப்படின்னு சொன்னா, அப்போ பாகல்காம் தாக்குதலுக்கு மீதும் இந்தியாவின் எதிர்வினையையும் இவர் கேள்வி கேட்கும்படியாக இருக்கிறது. அதாவது ஏதோ இந்தியா வந்து பொய் சொல்கிறது, அப்பாவி பாகிஸ்தானை இந்தியா அடிச்சிருச்சு, இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவை பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்த சிலுவைப்படை பாதிரியார் செட் பண்றார். இப்ப இன்னொரு விஷயத்தை பாருங்க, சீஸ்ஃபயர் வருது. 5 மணிக்கு சீஸ்ஃபயர் அறிவிச்ச உடனே 7 மணிக்கு ஒரு வயலேஷன் வருது. உடனே நம்ம கூப்பிட்டு சொல்றோம், இதோட நுப்பாட்டாச்சாச்சுன்னா இனி ஒரு குண்டு அங்கிருந்து இந்த பக்கம் வந்தாலோ ஏதாவது பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவுக்குள் நடைபெற்றாலோ ஒரு கோலிக்கு பதில் பல கோலிகள் இங்கிருந்து அங்க வரும்னு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அறிவிக்கிறார். அறிவிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு வர எந்த வயலேஷனும் இல்லை, எந்த பயங்கரவாத தாக்குதலும் இந்த நாட்டுக்குள்ள இல்லை. அப்ப இந்தியா திரும்பி அடிப்போம்னு சொன்ன உடனே பயங்கரவாத தாக்குதல் எல்லாம் நின்றுடுச்சு அப்படின்னு சொன்னா, இவ்வளவு நாள் இந்த பயங்கரவாத தாக்குதல் யாரால் செய்யப்பட்டதுன்னு நல்ல தெளிவாகவே தெரியுது. பாகிஸ்தான் பண்ணல, இந்தியாவில் இருக்கக்கூடிய குழுக்கள் தான் செய்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால், இந்தியா இந்த அறிவிப்பு முதல்ல இந்த ஒரு அடி அடிச்சது பாகிஸ்தான்ல போய் இருக்கிற ஏர்பேஸு எல்லாத்தையும் துவம்சம் பண்ணதுக்கு அப்புறம் இனி ஏதாவது வந்ததுன்னா உன் சோலி முடிஞ்சிடும் சொன்னதுக்கு அப்புறம் ஏன் எந்த தாக்குதலும் வரல? அப்ப இவ்வளவு தாக்குதலும் அப்ப பாகிஸ்தான் தான் பண்ணிருக்குங்கிறதுக்கு இதையும் கூட என்ன ஒரு ஆதாரம் வேண்டி இருக்கு? அதனால பாதிரியார் பாகிஸ்தானை தப்பிக்க வைப்பதற்காக இந்த மாதிரியான நரேட்டிவ் எல்லாம் செட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது பாதிரியாருக்கு அது தேவை. ஏன்னா பாதிரியாருக்கு எங்க காசு வாங்கினாலும் அதுக்கு கூவக்கூடிய ஒரு வாடகைக்கு போகக்கூடியவர் தான். ஏன் அவர் அப்படிப்பட்டவர் அப்படிங்கக்கூடிய தனி மனித தாக்குதல் இல்லை. அது ஆதாரத்தை நான் பின்னாடி சொல்றேன், அதை விட போறது இல்லை. அடுத்தது என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னார்னா, இந்தியா என்ன செய்திருக்க வேண்டும், இந்த எல்லா தரவுகளையும் எடுத்து உலக சமுதாயத்துக்கு முன்னாடி கொண்டு வச்சு பாகிஸ்தானை வந்து ஒரு டெரர் கண்ட்ரின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணி எல்லா நாட்டோட ஆதரவை வைத்து இப்படியெல்லாம் செய்யணுமா, உலக நாடுகளெல்லாம் நம்ம பக்கம் திருப்பணுமா? நான் இதே கேள்வி இந்த பாதிரியார்ட்ட கேட்கிறேன், இந்த சிலுவைப்பட பாதிரியார்ட்ட. பாகிஸ்தான்காரன் காஷ்மீர்ல வந்து பிடிச்சான், பிடிச்ச உடனே இந்த பாதிரியார் சொல்ற மாதிரிதான் நேருங்கிறது ஐநாவுக்கு கொண்டு போனார். என்ன நடந்தது? 1947 48 நடந்தது இந்த சம்பவம். இன்னைக்கு என்ன வருஷம் ஆச்சு? 75 வருஷம் ஆச்சு. என்ன புடுங்கிச்சு ஐநா? உலக நாடுகள் என்ன பண்ணுனானுவ? ஒரு பயிலும் ஒன்றும் பண்ணலையே. ரெண்டாவது, காங்கிரஸ் நேரத்துல பாகிஸ்தானுக்கு மேல அழுத்தம் கொடுத்து அப்படியே காங்கிரஸ் அவங்களை இது பண்ணாங்களா? இப்பதானங்க தன்வர் ராணாவை பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தானே அந்த பாம்பிளாஸ்ட் அக்யூஸ்டே இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுகிறார். இதுக்கு முன்னாடி நீங்க கொண்டு வரதுக்கு கூட வந்து உங்களால முடியலையே. நீங்க இந்த மாதிரி ஒரு கோயர்சிவ் நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே ஒவ்வொருத்தனும் இப்ப இந்த நாட்டுல வந்து சேர்றான். இல்லைன்னா இந்த நாட்டுல வந்து ஒரு பயிலும் வந்திருக்க முடியாது. FATF-க்குள்ள போன பாகிஸ்தான் உடனே வெளியில வந்துருச்சு 2008. இப்ப 2012க்கு அது ஒருக்கோ போனாங்க, அப்பவும் உடனே வெளியில வந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த தாக்குதல் வரும்போது மறுபடியும் FATF லிஸ்ட்டுக்குள்ள பாகிஸ்தான் போகுது. அப்போ ஒவ்வொரு தடமும் இந்த மாதிரி லிஸ்ட்டுக்குள்ள போய் கொஞ்ச நாள் கிரே லிஸ்ட்ல இருந்து வெளியில வரும்போது இந்த உலக சமுதாயம் என்ன பண்ணிச்சு? அப்ப மன்மோகன் சிங் ஆட்சி தானே 2008 இருந்துச்சு, எப்படி வெளியில வந்துச்சு பாகிஸ்தான்? 2012 மறுபடியும் போச்சு, அப்போ மன்மோகன் சிங் ஆட்சி தானே இருந்த அப்புறம் இப்படி வெளில வந்துச்சு. இப்போ வெளியே போச்சு, இப்போ எப்படி வெளியில வந்துச்சு? அதனால வந்து இதுக்கு முன்னாடி ஏதோ இவங்களை வந்து சாஃப்டா டீல் பண்ணா உலக சமுதாயம் எல்லாம் கேட்கும். உலக சமுதாயம் இன்னைக்கு வரை எவனுக்கு நியாயம் கொடுத்துருக்கு அப்படின்னா 1948 இந்தியாவுக்கு நியாயம் கிடைச்சிருக்கணுமே. பாகிஸ்தான் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் ஹர்சிங் ராஜா இந்தியாவுடன் இந்த நாட்டை இணைச்சதுக்கு அப்புறமும் படையெடுத்து வந்து ஆக்கிரமிச்ச பகுதிகளிலிருந்து பாகிஸ்தானை வெளியேற்றுவதற்கு என்ன நடவடிக்கை உலக சமுதாயம் பண்ணிச்சு? ஸோ அதனால இந்த உலக சமுதாயங்கக்கூடிய பேர்ல இந்தியாவை அடிமையாக்கக்கூடிய ஒரு வேலையத்தை இவ்வளவு நாள் மிஷினரிகள் செய்து வந்தீர்கள். அதுல இவரும் ஒரு ஆள். இன்னைக்கு இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்குள்ள இந்த உலக உருட்டல்களுக்கெல்லாம் பயப்படல. நாம் தைரியமாக இருக்கேன், நாம் பலமாக இருக்கேன்னா உலகம் என் காலில் வந்து விழும். நாம் பலவீனமானவனாக இருந்தாச்சுன்னா உலகத்துக்காரன் காலில் நாம் போய் விழணும். ஆனால் இந்த பாதிரியாருக்குள்ள ஆசை என்னன்னா, என்னைக்குமே இந்தியா உலகத்தின் காலடியில் விழுந்து கிடக்கணுங்கிறது அந்த பாதிரியாருக்குள்ள ஆசை. ஏன்னா அவர் திருப்பி திருப்பி சொல்றார், இவங்களுக்குள்ள நேஷனலிசம்ங்கக்கூடியது ரொம்ப மோசமான நேஷனலிசம், இது அனைவருக்குள்ள மரியாதையும் இது செய்யாது. சரி, இங்க இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை நாடுகள் ஐநாவுக்குள்ள செக்யூரிட்டி கவுன்சில்ல பர்மனன்ட் சீட் இந்தியாவுக்கு வேணும்னு ஆதரவு தெரிவித்த நாடுகளுக்குள்ள எண்ணிக்கை எவ்வளவு? நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்தியா செக்யூரிட்டி கவுன்சில்ல ஒரு மெம்பர் ஆகணும்னு சொன்ன நாடுகளுக்குள்ள எண்ணிக்கை எவ்வளவு? பாஸ்போர்ட், நிறைய நாடுகள் இப்போ வந்து ஃப்ரீ டிராவலுக்கு அக்செப்ட் பண்ண, இது ஒரு நாட்டோடு பலங்கக்கூடிய அந்த நாட்டோட பாஸ்போர்ட்டை வைத்தும் முடிவு செய்யப்படுகிறது. மன்மோகன் சிங் காலத்துல இந்தியன் பாஸ்போர்ட்டுக்கு என்ன மரியாதை இருந்தது, இன்னைக்கு இந்தியன் பாஸ்போர்ட்டுக்கு என்ன மரியாதை இருக்கு? அப்ப சாஃப்ட் பவர் இருந்தார் மன்மோகன் சிங் இவர் சொல்றார். ஆனா சாஃப்ட் பவரா இருந்த மன்மோகன் சிங் காலத்துல இந்தியன் பாஸ்போர்ட் பவர்லெஸ்ஸா இருந்தது. அப்ப இந்த சாஃப்ட் பவருங்கக்கூடிய கான்செப்டை எதற்காக இவர் திருப்பி திருப்பி சொல்றார் அப்படின்னு சொன்னா, நம்மளை வந்து செயலிழக்க வைப்பதற்கு, இந்தியாவை தைரியமான ஒரு நாடாக உலகத்துல முன்னிறுத்தினால் மட்டும்தான் உலகம் நமக்கு பணியும். ஆனால் இந்தியா அப்படி தைரியமாயிருச்சு அப்படின்னா இந்தியா எந்த நாட்டுக்கும் பணியாத ஒரு நிலைமை ஏற்பட்டு விடும். இந்தியா வல்லரசாகி விடக்கூடாது என்பதுல பாதிரியார் ரொம்ப தெளிவா இருக்கார். அதனாலதான் அவர் சொல்றார், இந்தியா எப்படி என்றாலும் ஒரு காலத்தில் வல்லரசாகத்தான் போகிறது, ஆனால் அது இவர்கள் வழியில் இல்லை. சரி, இன்னைக்கு தானே மோடி வந்தார், இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன ஆட்கள்லாம் தானே ஆட்சியில் இருந்தாங்க, அப்ப அவங்க எங்க வல்லரசாக்கினாங்க? அவர் இருந்த காலத்துல வந்து இந்தியாவை வந்து இந்தியன் எக்கானமியை எப்படி ரேட் பண்ணி வச்சிருந்தாங்க உலகத்துல இருக்கக்கூடிய இவர் கொள்ளக்கூடிய சர்டிஃபையிங் பாடி எல்லாம். இப்ப நம்ம சொல்ற சர்டிஃபையிங் பாடி இல்லை, இவர் சொல்ற சர்டிஃபையிங் பாடி எல்லாம், அதே உலக நாட்டின் சர்டிஃபையிங் பாடி எல்லாம் இன்னைக்கு இந்தியாவை எந்த நிலைமையில் வைத்திருக்கிறது. அப்ப இந்த நாட்டோடு வளர்ச்சிங்கக்கூடியது இந்த தேசியத்தினால் தான் வளருமே தவிர போலி தேசியத்தினால் ஒரு காலம் வளராது. ஏன்னா தேசியத்தை பத்தி பேசுறதுக்கு இவருக்கு யோக்கியதையே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒன்றிய அரசுன்னு முதல்ல வந்து ஒரு பிரிவினைவாத கருத்தை முதல்ல பேசினார், முதல்வர் பேசினார். அதுக்கு முன்னாடி இந்த பலார் பேப்பர்லாம் எழுதிக்கிட்டு வந்தாங்க, அதை தான் காப்பி அடிச்சு பேசினார். அதை எவ்வளவு சந்தோஷமா கையை தட்டி இந்த பாதிரியார் கொண்டாடுறார் பாருங்க. அதாவது இந்த நாடு ஒரு நாடு இல்லை என்பதை எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுறாள் இந்த பாதிரியார். இதை பாருங்க இந்த வீடியோல.
இப்போ ஒன்றிய அரசுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மத்திய அரசுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, பெரிய நன்றி. ஏன்னா இது ஒன்றிய அரசு, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இது ஒன்றும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் கிடையாது. யாரு சென்ட்ரல் கவர்மெண்ட்னு ஒண்ணு யாரும் உருவாக்கல. இவங்களே சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சென்ட்ரலைஸ் பண்ணிக்கிறாங்க பவர் எல்லாம்.
இவரு தேசியத்தை பத்தி பேசுறாராம். உங்களை மாதிரி இந்த நாடு பிரிவினையில பிரிஞ்சு போகிறதுக்கு ஆசைப்படக்கூடிய ஆளெல்லாம் தேசியத்தை பத்தி பேசுவதற்கு தகுதியற்றவரெல்லாம் நீங்க ஜெயில போடணும். இந்த மாதிரி கொண்டாடக்கூடியவனெல்லாம் முதல்ல ஜெயில போடணும். அப்புறம் இந்த பாதிரியார் வந்து என்ன அப்படின்னு சொன்னான்னா, அமைதி இதெல்லாம் இருந்தா தான் நாடு உருப்படும் எல்லாம் சொல்றாரு. ரைட். இந்த பாதிரியார் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இந்த பாருங்க, எல்டிடிக்காக ஆயுதம் வாங்கினதுக்கு இவருக்கு மேல அமெரிக்கால FBI இவருக்கு மேல ஒரு வழக்கு பதிந்திருக்கிறது. இதை பாருங்க விவரம்.
சரி, இந்த ஆயுதத்தெல்லாம் வாங்கின பாதிரியார் அவங்களுக்காவது நேர்மையாக இருந்தாரா? இல்லை. ஏன்னா இவருக்குள்ள திறமை என்ன என்றால், இவர் பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுல புத்திசாலியா. இதான் இந்த பாதிரியாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாதிரியார் இந்த பணத்தை வச்சு சம்பாதிச்சது எங்க அப்படின்னா, இலங்கையில நடந்த இனப்படுகொலையை வைத்து இவர் அழுது பணம் சம்பாதிச்சார். ஆனால் இந்த பணத்தெல்லாம் அவர் சொந்த அக்கௌண்ட்டுக்கு திருப்பி விட்டு போட்டார். எவ்வளவு நியாயஸ்தம் பாருங்க ஐயா இந்த ஆளு. சரி, திருப்பி விட்டது மட்டும் இல்லாம அந்த கணக்கை இதுவரை அவர் யாரிடமும் கொடுக்கவில்லை. இது இந்த பாதிரியார் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு தேச துரோகத்தை மட்டுமே தொழிலாக செய்யக்கூடியவர் இன்னைக்கு இந்த மாதிரி வீடியோ போடுறாரு. அப்ப இந்த வீடியோ போடுவதின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்திய படைகளை மேலும் இந்தியாவின் மீதும் கடுமையான தாக்குதல்களை பாகிஸ்தான் நடத்தி வெற்றி கொண்டுள்ளது, இப்படி ஒரு செய்தி கொடுக்கணும். ரெண்டாவது, இந்தியா ஒரு ஸ்ட்ராங் நேஷனாக இருக்கக்கூடாது, இது கீழே பணிஞ்சுதான் போகணும். மூணாவது மெசேஜ் நாட்டு மக்களுக்கு கொடுக்கறதுல, நீங்க தேசியத்தெல்லாம் நீங்க ஒரு விஷயமாக எடுத்து நீங்க ரியாக்ட் பண்ணக்கூடாது. தேசியவாதம் என்பது போலித்தனமானது. இத டைரக்டா சொல்லியாச்சுன்னா இவரை ஜெயில பிடிச்சு போட்டுருவாங்க. இதை சட்டிலா சொல்றதுக்கு தான் இந்த மாதிரி நேஷனலிசத்தை இன்னொன்றாக பிராண்டு பண்ணி சொல்லக்கூடிய வழக்கத்தை இவர் வைத்திருக்கிறார். அதையும் கூட இவர் ஒண்ணு செய்திருக்கார். இதை பாருங்க, இவருக்குள்ள ஆசை என்னன்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப நாளைக்கு இந்தியாவுக்கு எதிராக கிறிஸ்தவ நாடுகள்ல, இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுகிறார்கள்னு சொல்லி கிறிஸ்தவ நாடுகள் எல்லாம் போராட்டம் நடந்தால் கிறிஸ்தவ நாடுகள் எல்லாம் இந்தியாவுக்கு விரோதியாகிவிடும். துலுக்கன் மீது போராட்டங்கள்லாம் நடக்கிறது, தாக்குதல் நடக்கிறது, அதனால துலுக்க நாடுகள்லாம் நாளைக்கு இந்தியாவுக்கு எதிராக போய்விடும். இந்த மாதிரி ஒரு சூழல் இந்தியாவுக்கு வருகிறது. இந்த மாதிரி இவர் பேசியிருக்கார். இதை பாருங்க.
இப்போ இன்னைக்கு சவுதி அரேபியா இவங்கெல்லாம் நமக்கு ஆதரவாக இருக்கலாம். பட் நாளைக்கு அந்த மக்களிடமிருந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு போராட்டங்கள் அங்கே நடக்குன்னு வச்சுங்க, சவுதி அரேபியா நம்ம பக்கம் நிற்குமா? இப்போ 26 இஸ்லாமிய நாடுகள் நமக்கு ஆதரவாக இருப்பது என்பது உலகத்தில் நமக்கு ஒரு சாஃப்ட் பவர். அல்லது இன்னைக்கு வந்து கிறிஸ்டியன் நாடுகளை யாரும் கான்டாக்ட் பண்ணலை, மொபிலைஸ் பண்ணலை, ஒன்றும் ஆர்கனைஸ்டாக வரல. பட் உலகத்தில் வந்து 100க்கு மேலான நாடுகள் கிறிஸ்டியன் பேஸ்ட் கண்ட்ரிஸ். இது சாஃப்ட் பவர். நாளைக்கு யாராவது சிஸ்டமேட்டிக்காக ஆர்கனைஸ் பண்ணி கிறிஸ்டியன்ஸ் ஆர் பெர்சிக்யூட்டட் here, இங்கே ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, உள்ளடக்கல்ல அப்படின்னு உலக அளவில் ஒரு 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 பரப்புரையும் முயற்சிகளும் செய்யப்பட்டால் அதற்கு ஒரு வணிகம் தொழிலை கடந்து அந்தந்த நாடுகளின் மக்களிடமிருந்து சில எழுச்சிகளும் கோரிக்கைகளும் வருகிற போது அவற்றை அந்த நாடுகள் நிராகரிக்க முடியாது.
அப்போ இந்த பேச்சோட நோக்கம் என்ன? உள்நாட்டிலே எப்படியாவது மதக்கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் இந்த பேச்சுக்குள்ள நோக்கம். அப்போ ஒரு வெளிநாட்டு ஏஜென்ட் மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்குள்ளேயே இந்திய படைகள் மீதும் இந்திய அரசு மீதும் அவநம்பிக்கையை ஏற்படுத்தி பேட்ரியாட்டிசம் அப்படிங்கக்கூடிய ஒரு நேஷனலிசம் அப்படிங்கக்கூடிய ஒரு உணர்வு இருக்கக்கூடாது. ஏன்னா அதான் கிறிஸ்தவத்தோட ஆசை. அதனாலதான் என்ன சொல்லுவோம், பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறதுமா. ஏன்னா அவன் உள்ள இருக்கிற ராஜ்யம்லாம் அவனுக்கு கண்ணுக்கு தெரியாது, எங்கேயோ இருக்கிறத தான் தேடி போவான். ஏன்னா அது இஸ்ரவேலின் தேவர் தான், அவர் நம்மூர் தேவரா இல்லையே. தென்னாடுடைய சிவனையை பற்றினா நமக்கு தெரியும், அரங்கமா நகருளானே நம்ம ஊருக்காரருக்கு தெரியும். இஸ்ரவேல் தேவர் தானே, அவருக்கு நமக்கு சம்மந்தம் இல்லையே. அதனால இவனுக்குள்ள தேசியமே இந்த பாரதத்தின் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளாததுதான் இந்த பாதிரியாருக்குள்ள வழக்கமே. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு பாதிரியார் யாரு? He is agent of the pope. Who is a pope? He is a head of the state of Vatican. அப்ப இவர் யாருன்னா வேட்டிகன் கூடிய ஒரு நாட்டின் அதிபரின் ஏஜென்ட். அதனால அவர் அந்த நாட்டுக்கு தான் விசுவாசமா இருப்பாரே தவிர அவர் நம்ம நாட்டுக்கு அவர் விசுவாசமாக இருப்பார் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ நீங்க இதுல பாத்தீங்கன்னா இவருக்குள்ள இந்த நோக்கம் என்னன்னா, வேற கிறிஸ்தவ நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக வரணும், துலுக்க நாடுகள் எதிராக வரணும். அப்ப மத ரீதியாக இதை கொண்டு போய் இந்தியாவை தனிமைப்படுத்த வேண்டும். இந்த மெசேஜையும் இந்த வீடியோவின் வாயிலாக இவர் தெரிவிக்கிறார். அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, பாருங்க இப்ப சைனா ஆதரவுக்கு வருது, துருக்கி ஆதரவுக்கு வருது. இதெல்லாம் எந்த அடிப்படையில் ஆதரவுக்கு வந்தாங்க? துருக்கி எதுக்கு ஆதரவுக்கு வந்தாங்க? ஏன்னா அவன் துலுக்கன், அதனால நான் ஆதரிக்கிறேன். ஈரான் அவன் துலுக்கன், அதனால ஆதரிக்கிறேன். இப்போ இந்த ஆதரவெல்லாம் ஒரு இராணுவம் வாங்குகிறது அப்படின்னு சொன்னா, அப்ப பாகிஸ்தான் இராணுவம் என்பது பாகிஸ்தான் நாட்டின் இராணுவமா, இல்லைன்னா இன்டர்நேஷனல் இஸ்லாமிக் ஜிஹாதின் படையா? அப்ப இது எப்படி ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்மி ஆகும் பாதிரியார? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும் இல்ல. இப்ப இந்த போர் எப்படி போகும் அது நம்மால சொல்ல முடியாது. சைனா என்ன பண்ணும் தெரியாது, அந்த நாடு என்ன பண்ணும்னு தெரியாது, இது எப்படி போகும்னு தெரியாது. அப்ப இது எதற்காக இது திருப்பி திருப்பி சொல்லப்படுகிறது அப்படின்னா, இந்த யுத்தத்துல இந்தியா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுத்தா உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்தியாவை அழித்து விடும். அதனால நீங்க யாரும் இந்தியாவுக்கு சாதகமாக போகிறாதீர்கள், போருக்கு எதிரான நடவடிக்கையில் மக்கள் எல்லாம் கிளறுங்கள். இந்த ஒரு மெசேஜை இந்த நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பதற்கு தான் இந்த வீடியோ. அப்போ எந்த அளவு உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்துறது, நாட்டுக்கு எதிராக இராணுவத்துக்கு எதிராக சட்டிலான ஒரு மெசேஜை கொடுக்கக்கூடியது, வேற நாடுகள்ல மத ரீதியாக இந்தியாவுக்கு மேல அழுத்தம் கொடுப்பதற்காக பேசுகிறது, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் எதிரி இராணுவத்தை இது ஒண்ணுதான் ஸ்டேபிள் இன்ஸ்டிடியூஷன் பாகிஸ்தான்ல, அதனால இது எப்படியாவது காப்பாற்றப்பட வேண்டும் அப்படிங்கக்கூடிய மெசேஜை சொல்லும் போது ஒரு ஜிஹாதின் அடிப்படையில் போரிடக்கூடிய ஒரு பாகிஸ்தான் இராணுவத்தை இந்திய இராணுவத்துக்கு ஒப்பாக ஒரு பார்வையை கொடுத்து பாகிஸ்தான் மீதான இந்தியர்களின் கோபத்தை குறைப்பது, இந்த அயோக்கியத்தனமான வேலையும் செய்யக்கூடிய இந்த சிலுவை போர்ப்படை பாதிரி jegathgaspar இதுவரை கைது செய்யாமல் இருக்கப்படுவது ஏன்? அப்போ இந்த நாட்டுக்கு எதிராக இந்த மாதிரியான ஒரு போர் சூழல்ல பேசக்கூடியவர்களை இவ்வளவு ஆண்டுகள் வெளியில சுத்த விட்டு இருப்பது இந்த நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இல்லையா? சிந்தியுங்கள்.